மேஜிக் ஏக்கர்ஸ் யூடியூப்பை பார்க்குற அவ்வளோ பேருக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த இடத்த பார்க்கறதுக்கு அஹ், பார்க்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு கீழே கிடைக்க நீங்கள் பார்க்குற கீழே பார்க்குற டிஸ்பிளே நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டிலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து ஃப்ரீயாக கேப் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம் கம்பெனிலேருந்து. ஸோ நீங்கள் சைட்டுக்கு ஃபேமிலியோட வந்து சைட்டை பார்த்துட்டு உங்க திரும்ப அகைன் நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து இலவசமாக பண்ணுறோம். ஸோ கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. மெர்லோம் எஸ்டேட்ஸ் வழங்கும் ஒரு அற்புதமான farmland, Aadhira red sandal farmland. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் வந்து திருத்தணி போகிற வழியில் கனகமாச்சத்திரம் தாண்டின உடனே ஆற்காடு குப்பம் வரும். ஆற்காடு குப்பம் ரைட் எடுத்தீங்கன்னா ஆறாவது கிலோமீட்டர் இலத்தூரில் இந்த அற்புதமான farmland அமைஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இருபது ஏக்கரில் அமைக்கப்பட்ட ஒரு farmland. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வந்து ரெட் சாண்டல்வுட்டும் தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஃப்ரூட் ட்ரீஸும் வச்சிருக்கிறோம். ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்கோம். முப்பது அடி ரோடு, அஞ்சு இடத்துல போர் போட்டு போர் ட்ரிப்ளிகேஷன் மூலமாக ஒவ்வொரு செடிக்கும் நம்ம வந்து தண்ணி வந்து பாய்ச்சிட்டு இருக்கோம். Street light, C C T V camera, club house, swimming pool, security, தோட்டக்காரங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸோட இந்த அற்புதமான லேஅவுட் அமைஞ்சிருக்கும். யாரெல்லாம் வந்து ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ண தேடிட்டு இருக்கீங்களோ, குழந்தைகளுக்காக, ஃபியூச்சருக்காக, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ண தேடுறீங்களோ, அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த அற்புதமான ஆதிரா farmland. இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் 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 ஃபிஃப்டி ஐநூற்றி ஐம்பது ரூபா ஒரு square feet, five five fifty rupees per square feet. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளாட் சைஸ் இருக்குது. ஒரு பிளாட்டுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட். அதில் பிளாட்டில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு செம்மரமாக வச்சுருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாதுகாத்து வச்சுருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அடுத்த பதினஞ்சு வருஷத்தில் டென் டைம்ஸ் வந்து நீங்கள் ரிட்டர்ன்ஸ் இருக்கலாம். சில பல கோடிகளை நீங்கள் வருமானமாக இதில் பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இந்த ஆதிரா ரெட் சாண்ட் ஃபார்ம். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கான சிறந்த எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க. இன்னைக்கு நீங்கள் பண்ணுற சில லட்சங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சில கோடிகளாக உங்கள் கையில் திரும்ப வரப்போகுது. இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்துங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இந்த வாய்ப்பை சொல்லுங்க. வாங்க, வந்து பாருங்க. இன்னும் கொஞ்சம் மனைகள் மட்டுமே இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் எதிர்காலத்தை சிறப்பான எதிர்காலத்தமாக, வளமான எதிர்காலமாக மாற்றி அமைக்க அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்க பசங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைக்க இன்னிலிருந்தே சேமிக்கணும்னு நினைக்கிற சூப்பரான அம்மா அப்பாவா நீங்க? அப்போ இதுதான் உங்களுக்கான best investment, Aadhira sandalwood farms. இன்னைக்கு நீங்க முதலீடு செய்யற பணம் இன்னும் பன்னெண்டு வருஷத்துல அப்படியே பத்து மடங்கா லாபம் தரும். அட ஆமாங்க, ரெட் சாண்ட்வுட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரெட் சாண்ட்வுட் ஃபார்ம் லேண்டுக்கு நீங்க சொந்தக்காரங்களானா இன்னைக்கு உங்க நிலத்துல இருக்கிற மரம் வெறும் பன்னெண்டு வருஷத்துல உங்களுக்கு பல மடங்கு லாபமா மாறும். உங்க ஃபார்ம் லேண்டை நீங்க ஐயாயிரம் அல்லது பத்தாயிரம் சதுரடியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் ரெட் சாண்ட்வுட் மரத்தோட இல்லாம ஒவ்வொரு நிலத்துலயும் முப்பது பர்சன்டேஜ் ஃப்ரூட் ட்ரீஸ், அப்புறம் லொகேஷன் அழகா மாத்திர avenue trees, nine feet compound wall, twenty four into seven security, children's play area, swimming pool, turf, club house, இப்படி டுவெண்ட்டிக்கும் மேல அம்யூனிட்டிஸ் இருக்கு. அது மட்டுமா, உங்க நிலத்துல நீங்க கட்டணும்னு ஆசைப்பட்டா ரொம்ப மினிமம் காஸ்ட்ல ஃபார்ம் ஹவுஸும் கட்டி தராங்க. ஆதிரா சாண்ட்வுட் ஃபார்ம்ஸ். இன்னைக்கு உங்க முதலீடு நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய வருமானம்.
Life is beautiful. உங்க லைஃப் லைஃப் லாங்கா பியூட்டிஃபுல்லா இருக்கணுமா?
Do invest in Aadhira Sandalwood Farms. இது ஒரு ultimate weekend getaway farm land. Low investment with high profit returns. Aadhira, இது வெறும் ஃபார்ம் லேண்ட் இல்ல, உங்களை கோடீஸ்வரனாக்கும் wonderland. Invest in Aadhira Sandalwood farm land. Aadhira Sandalwood Farms, Elathur.